நான் வந்து நான் நாகேஷெல்லாம் ஸ்ட்ரகிளிங் க்ளப் ஹவுஸில் ரொம்ப கஷ்டம். நாகேஷ் என்ன பண்ணுவான், ரொம்ப பசிக்கிறதுன்னா ஒரு சார்மினார் சிகரெட் வாங்கிட்டு வருவான். அதை நீயும் எழு நானும் இழுப்போம், புகையை வெளியே விடாத ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிட்டு 2 நாளைக்கு பசிக்காதுன்னுவான். அப்படி வாழ்ந்த காலம் அது. இப்போ நானும் நாகேஷும் இருக்கிறப்போ பின்னாடி வளர்ந்த அப்புறம் சொன்னான், வறுமை எங்களை அணைக்கல, நாங்கள் தான் விருப்பப்பட்டு வறுமையை அணைச்சோம்.
விருப்ப இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டேன் நீங்க.
அதான் நாங்கள் தான் வறுமையை அணைச்சோம். நாகேஷ் வெய்வான் ரூமில், you are killing the டைம்னு பேடை ஏதாவது பேப்பர் கொண்டுருவான், ஒரு பென்சில் கொடுவான், ஏதாவது எழுத பின்னாடி சினிமாவில் வாய்ப்பு வந்தால் காட்டலாம். நான் வெத்தலா கோயிலை கொண்டு இப்படியே படுத்திருப்பேன், அவன் சுறு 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 சுறுன்னு இருப்பான். நான் ஒரு சோம்பேறி. வாழ்க்கையில் கஷ்டப்படும் பொழுது நமக்கு வந்து கடவுள் என்ன பண்ணுறான், அதுக்கு அனுசரணையாக நண்பர்களை ஏற்படுத்துகிறான். அந்த நண்பர்களால் தான் நம்ம வாழ்க்கை மலருது. மலர்ந்த உடனே அப்புறம் அவங்க அவங்க வளர்ந்து தனியாக போயிட்டதுக்கப்புறம் சந்திக்கிறது ரொம்ப குறைவாக போச்சு. நாகேஷ் சீரியஸாக படுத்திருக்கச்ச கூட பார்க்கணும்னு ஆசைப்பட்டான், போகணும்னு நினச்சேன், அதுக்குள்ளே அவன் போயிட்டான்.